வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 28-02-2024 சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. ராகுகாலம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் 6:29, கரணம் 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று அதிகாலை 12:55 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று காலை 6:31 வரை ஹஸ்தம், பின்பு சித்திரை. யோகம் இன்று காலை 6:28 வரை சித்த யோகம், பின்பு காலை 6:31 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் பூரட்டாதி. மேஷராசி நேயர்களே, எதையும் சமாளித்து வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பொருள் வரவுகளினால் சேமிப்புகள் கூடும். மனதில் தன்னம்பிக்கை உண்டாகும். தேவைகள் நிறைவேறும். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி வளமான நாள். பரணி ஆசைகள் நிறைவேறும். கிருத்திகை முன்னேற்றம் உண்டாகும். ரிஷபராசி நேயர்களே, மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். நட்பு வட்டாரத்தின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். எதையும் யோசித்து செயல்படுத்துவீர்கள். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் அனுகூலங்கள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் புதுவிதமான மாற்றங்கள் உருவாகும். வருமானம் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ரோஹிணி அனுகூலங்கள் உண்டாகும். மிருகசிரீஷம் மாற்றங்கள் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். நட்பு வட்டாரத்தின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கடன் சுமை குறையப் பெறுவீர்கள். எதிலுமே ஆதாயங்கள் கிடைக்கும். புதுவிதமான மாற்றங்கள் உண்டாகும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். மற்ற ஊழியர்களினால் நிம்மதியான நிலை ஏற்படும். யோசித்து செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசிரீஷம் கௌரவங்கள் கூடும். திருவாதிரை ஆதாயங்கள் உருவாகும். புனர்பூசம் நிம்மதியான நாள். கடகராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடித்து நிம்மதி அடைவீர்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். இடம் மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் கூடும்.
வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் விலகும். வெற்றிகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ஆதரவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புனர்பூசம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். பூசம் நெருக்கம் உண்டாகும். ஆயில்யம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே, வீட்டில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பொருள் வரவுகளில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். பெரிய மனிதர்களின் நட்புகள் உண்டாகும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். எதிலும் ஆர்வமான நிலை ஏற்படும். வேகமாக செயல்படுவீர்கள். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். பெருமையுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகம் மகிழ்ச்சியான நாள். பூரம் சிக்கல்கள் தீரும். உத்திரம் வேகமாக செயல்படுவீர்கள். கன்னிராசி நேயர்களே, மனதில் தன்னம்பிக்கை உருவாகும். பொருளாதாரம் தொடர்பான சிந்தனைகள் கூடும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படவும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் குழப்பங்கள் தீரும். ஹஸ்தம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். சித்திரை பொறுமையுடன் செயல்படவும். துலாம் ராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். எதிலும் யோசித்து செயல்பட்டு முன்னேற்றம் அடைவீர்கள். நிதானமாக செயல்படுவது நல்லது. உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். மற்ற ஊழியர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். மற்றவர்களின் மீது ஆர்வம் ஏற்படும். சுபிட்சங்கள் கூடும். கடமைகளும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை பேச்சுக்களை குறைக்கவும். சுவாதி நிதானம் தேவை. விசாகம் கடமைகள் அதிகமாகும். விருச்சிகராசி நேயர்களே, அணுகுமுறைகளின் மூலம் மாற்றங்கள் கிடைக்கும். தேகநலன் சீராகும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் வெற்றிகள் கிடைக்கும். பொருள் வரவுகளின் மூலம் சேமிப்புகள் கூடும். புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் ஆதரவான நாள். அனுஷம் கௌரவங்கள் கூடும். கேட்டை வளர்ச்சிகள் உண்டாகும். தனுசு ராசி நேயர்களே, செயல்பாடுகளின் மூலம் லாபங்கள் கிடைக்கும். பேச்சுக்களினால் வெற்றிகளும் அனுகூலங்களும் உண்டாகும். குழந்தைகள் பொறுப்புடன் செயல்படுவார்கள். மற்றவர்களின் ஆசைகளை நிறைவேற்றி நிம்மதி அடைவீர்கள். வியாபாரத்தில் மேன்மையான நிலை ஏற்படும். புதுவிதமான சிந்தனைகள் உண்டாகும். மாற்றங்கள் கிடைக்கும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மூலம் அனுபவங்கள் கிடைக்கும். பூராடம் மேன்மைகள் ஏற்படும். உத்திராடம் மாற்றங்கள் உண்டாகும்.
மகர ராசி நேயர்களே, மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். வீட்டில் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் கூடும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பொருள் வரவுகள் உண்டாகும். அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் மேன்மையான சூழ்நிலைகள் உருவாகும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திராடம் வளமான நாள். திருவோணம் பொருள் வரவுகள் கூடும். அவிட்டம் ஆதரவுகள் அதிகமாகும். கும்பராசி நேயர்களே, பேச்சு திறமையால் லாபங்கள் கிடைக்கும். மற்றவரின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். குழப்பங்கள் வந்து நீங்கும். தேவையற்ற செயல்களில் ஈடுபடாமல் இருப்பதும் சிறந்தது. பணியில் உள்ளவர்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அவிட்டம் நிதானம் தேவை. சதயம் கௌரவங்கள் கூடும். பூரட்டாதி குழப்பங்கள் தீரும். மீனராசி நேயர்களே, எதிலும் சந்தோஷத்துடன் செயல்படுவீர்கள். அலைச்சல்கள் ஆதாயங்கள் உண்டாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொண்டு மனமகிழ்ச்சி அடைவீர்கள். மேலதிகாரிகள் ஆதரவுடன் செயல்படுவார்கள். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். பூரட்டாதி வளமான நாள். உத்திரட்டாதி மனக்கசப்புகள் தீரும். ரேவதி தன்னம்பிக்கை அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.